விவசாய நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னும் ஒரு ஒன்று ஒன்றரை மாதத்தில் மக்காசோளம் விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகள் எல்லாருமே மக்காசோளம் ஊன ஆரம்பிச்சிருவோம். ஓகேங்களா? இந்த மக்காசோளம் ஊனதுக்கப்புறம் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் பெரும்பாலும் என்னவாக இருக்கும்னா, அந்த படைப்புழு தாக்குதலாக இருக்கட்டும், தட்டை அழுகி போகிறதாக இருக்கட்டும், வளர்ச்சி சரியாக இல்லாத, வேர் இறங்காத, இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு வந்து வரும். ஓகே, எப்போ மக்காசோளம் ஊனதுக்கப்புறம் அதை நம்ம உழவு முறைகள்லேயே எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகக்கூடியது. ஓகேவா? ஏன்னா உழவு முறைகள் சரியாக இருந்துச்சுன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த படைப்புழு தாக்குதலாக இருக்கட்டும், அந்த தட்டை இது சாஞ்சி போகிற விஷயங்களாக இருக்கட்டும், வேர் பிடிப்பு இல்லாததாக இருக்கட்டும், தட்டை அழுகி போகிறதாக இருக்கட்டும், இது மாதிரி பிரச்சனைகள் உழவு முறையிலே சரி பண்ணிட முடியும் பெரும்பாலும். ஸோ அப்படி நம்ம சரி பண்ணணும்னா என்னென்ன முறைகள் பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த உழவு முறைகள் மெத்தடை பற்றி. நிறைய வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம், இந்த எல்லா விவசாய நண்பர்களும் நினச்சிட்டு இருக்கிறது என்னென்னா, நம்ம அஞ்சு கலப்பை விட்டு ஓட்டினா வேர் சீக்கிரம் இறங்கிடும், ஆழமாக இறங்கிடும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பயிருக்கும் அஞ்சு கலப்பையோ சட்டி கலப்பையோ விட்டு ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு பயிருக்கும் அஞ்சு கலப்பையோ இல்லை சட்டி கலப்பையோ விட்டு ஓட்டணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு ரெண்டு பயிரோ இல்லை மூணு பயிருக்கு ஒரு தடவை ஓட்டினாலே போதுமானது. அதுவும் அரசாங்கத்தால் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க அவங்க வந்து அஞ்சு கலப்பையோ சட்டி கலப்பையோ விட்டு ஓட்டி மண்ணை புரட்டி போட்டால் போதுமானது. ஒவ்வொரு பயிருக்கும் அஞ்சு கலப்பையோ சட்டி கலப்பையோ விட்டு ஓட்டும் போது தண்ணீர் அதிகமாக ஆக்குபை பண்ணது, அதாவது மழை பேஞ்சிட்டா பிரச்சனை இல்லை, மழை பெய்யாத பட்சத்தில் இவங்க விடக்கூடிய தண்ணீர்கள் எல்லாமே உள்ளேயே அப்சர்வ் பண்ணிக்கிட்டே போகிறதுனால தண்ணி பத்தாத போயிடுது, மேகீரம் அப்படிங்கிறது இல்லாத போயிடுது, இதனால் பயிர்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதனால் நம்ம ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க அப்படிங்கிறத அஞ்சு கலப்பையோ சட்டி கலப்பையோ விட்டு உழவு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஒரு ஏக்கருக்கு நம்ம ஒரு பேசிக்கான விஷயத்தோடய வந்துடுவோம். இப்போ நம்ம உழவு பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அஞ்சு கலப்பையை வச்சு உழவு பண்ணும்போது ஒரு ஏக்கரை வச்சுக்கலாம். ஓகேவா? ஒரு ஏக்கரை நம்ம வந்து அஞ்சு கலப்பையை வச்சு ஃபஸ்ட்டு நம்ம உழவு பண்ணுறோம். ஓகே, ஃபஸ்ட்டு உழவு பண்ணியாச்சு அஞ்சு கலப்பையை வச்சு. அடுத்தது என்னடா பண்ணுறது அப்படின்னா, அஞ்சு கலப்பையை வச்சு உழவு பண்ணிவிட்டு அடுத்தது கொக்கி கலப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒம்பது கலப்பையோ பதிமூணு கலப்பையோ இருக்கும். அதான் எங்கள் ஏரியாவில் கொக்கி கலப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கொக்கி கலப்பையை வச்சு ரெண்டு சால் உழவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். ஒரு சால் உழவுல நம்ம அஞ்சு கலப்பையில் ஓட்டின அந்த கட்டியோ இது மாதிரியான விஷயங்கள் வந்து உடையாது. அதுவே நம்ம ரெண்டு சால் ஓட்டுறப்ப அது எல்லாமே உடஞ்சி போயிடும் ஓரளவுக்கு. ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது உழவு அப்படிங்கிறது கொக்கி கலப்பையை வச்சு நம்ம ஓட்டணும். மூணாவது உழவு அப்படிங்கிறது நம்ம வந்து ரொட்டேட்டர் சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த ரொட்டேட்டரை வச்சு நம்ம உழவு பண்ணும்போது மண் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொடி பொடியாக போயிடும். இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, நம்ம நினச்ச நேரம் இந்த உழவுகள் அப்படிங்கிறத பண்ணிட முடியாது. ஓட்ட வர டிராக்டர்காரங்கள்ட்டையோ இல்லை உங்கள் சொந்த வண்டியாகவே இருந்தாலும் மண்ணுடைய தன்மை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து ஓட்ட ஆரம்பிங்க.
ஏன்னா அதிகமான காய்ச்சல் இருந்தாலும் சரி, அதிகமான ஈரம் இருந்தாலும் சரி, அதிகமாக காய்ச்சல் இருந்தால் உழவு வராது, அதிக ஈரம் இருந்தால் உழவு வந்தால் கட்டி கட்டியாக விழுந்து போயிடும், கட்டி உடையாது. ஸோ மிதமான ஈரம் இருக்கும்போது நம்ம ரொட்டேவேட்டரோ எந்த உழவோ பண்ணும் பொழுது மண் வந்து பார்த்திங்கன்னா தூளாக பொல பொலன்னு இருக்கும். இது எதற்காக தூளாக பொல பொலன்னு இருக்கணும் அப்படிங்கிறனா, நம்ம சோளம் வண்டியில் போட்டாலும் சரி, கையில் ஊன்னாலும் சரி முளைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம் இல்லையா? ஸோ அதற்கு தீர்வு அப்படிங்கிறது இதுதான். நம்ம உழவு அப்படிங்கிறது சரியான முறையில் பொல பொலன்னு இருந்துச்சுன்னா நம்ம ஊன்றோம் இல்லையா அந்த விதை, அந்த விதை உள்ளே இருந்து முளைச்சி வரதுக்கு நல்லாயிருக்கும். அந்த உழவு முறை வந்து சரியான பதம் இல்லாமல் கட்டி கட்டியாக இருக்கிறப்ப நம்ம உழவு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த விதைகள் வெளியே முளைச்சி வர முடியாது. இல்லை என்ன பண்ணுறாங்கன்னா ஊன்றவங்க ஊனிட்டு அந்த கட்டியை தூக்கி மேலே வச்சுட்டு வந்துடுவாங்க. இதனால் என்ன ஆகுனா முளைப்பு பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். இந்த உழவு ஓட்டி போடுறத வந்து போட்டு ஒரு ஒரு வாரம் கழித்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளம் ஊனணும் அப்படின்னா முளைப்புத்திறன் பிரச்சனை அப்படிங்கிறது வரவே வராது. நீங்கள் எந்த வெரைட்டி ஊன்னாலுமே முளைப்புத்திறன் பிரச்சனை அப்படிங்கிறது வரவே வராது. ஓகேங்களா? ஸோ இந்த உழவு முறையை ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஓகே, அடுத்தது என்ன, இந்த அடி உரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? இந்த அடி உரம் என்ன போடலாம், எப்போ போடணும் அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இருக்கும். ஓகேங்களா? அடி உரம் என்னென்ன போடலாம், எப்படி போடலாம் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பட் எப்போ போடணும் அப்படிங்கிறத இப்போ சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ அடி உரம் என்ன உரம் போடலாம் அப்படின்னா, சாரி எப்போ போடணும் அப்படின்னா ரொட்டேவேட்டர் ஓட்டுறோம் இல்லையா? ஸோ அந்த டைமில் நம்ம அடி உரம் அப்படிங்கிறத போட்டுடணும். ஓகேங்களா? அது வந்து நீங்கள் எந்த உரம் போட்டாலும் ஏக்கருக்கு ஒரு ரெண்டு டு மூணு மூட்டை அப்படிங்கிறத ஒரு அடி உரமாக போடும் பொழுது அது ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்குது. நானுமே பர்சனலாக வந்து செக் பண்ணி பார்த்துட்டேன். விவசாயிகளுமே ஒரு சில விவசாயிகள் பயன்படுத்தியிருக்காங்க, நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறத கொடுக்குது இந்த கட்டத்தில் போடும்போது விசிறி விட்டு. இதுலேயுமே ஒரு சில டிஸ்அட்வான்டேஜஸ்லாம் இருக்குது. இப்படி போடுறாங்க இல்லையா இதுலேயுமே. ஸோ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரிப்பு சொட்டு நீரில் போடுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரொட்டேட் ஓட்டுறதுக்கு முன்னாடி நம்ம உரம் போடுறோம் இல்லையா, அதை போடாத ட்ரிப்பை எல்லாம் இழுத்து விட்டு ட்ரிப்புக்கு மேலே அந்த லைன் போகுது இல்லையா, ஸோ அது மாதிரியே வந்து உரம் போடுவாங்க. இது வந்து அதை விட எஃபெக்டிவாக இருக்குது. நம்ம அப்படி போடுற மெத்தட் வந்து பில்லுக்கும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா உரங்கள் போயிடுது. இதில் போடும் போது அந்த பயிர்களும் அந்த பைப்பை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு மட்டுமே வரதுனால அந்த உரம் அப்படிங்கிறது செடிகள் அதிகமாக எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நாமளுமே இதுமாரி போட்டிருக்கோம், வீடியோ எல்லாம் போட்டிருக்கோம் மக்காசோள பயிர் சம்மந்தமாக. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம எப்படி உரம் போட்டிருக்கோம் என்ன அப்படிங்கிறது. ஸோ இந்த மெத்தடுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான மெத்தடு தான். இல்லை நீங்கள் வேறு ஏதாவது மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லைப்பா நான் இந்த மெத்தட் ட்ரை பண்ணுறேன், இது எனக்கு ரிசல்ட் நல்லா இருக்குது அப்படின்னா அது மாதிரி மெத்தட் ஏதாவது சொல்லுங்கள். ஏன்னா அடி உரத்துக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு மெத்தட் தான், இதை தவிர வேறு எந்த மெத்தடுமே கிடையாது. முக்கியமாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சி இந்த உழவு முறைகள் தான். இந்த உழவு முறைகள் இல்லைன்னா ஒன்றுமே வேலைக்கு ஆகாது. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா தப்புனா சைடு வரப்பு ஃபுல்லாக பில்லாக வச்சுக்கிறாங்க, டிராக்டரை கூப்பிட்டு ஓட்ட விட்றாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சைடில் அந்த ஒரு அரை அடி முக்கால் அடிக்கு கேப்பை விட்டுட்டு அப்படியே ஓட்டிகிட்டு வந்துடுறாங்க. அந்த பில்லு வந்து அந்த அரை அடிக்கு பக்கமாக இருக்கிறதுனால அவங்க அங்கே ஏற்றி ஓட்டுறதில்ல. சப்போஸ் ஏற்றி ஓட்டினா பக்கத்துக்கு அடுக்கிறவங்களுக்கு நமக்கு சண்டை வந்துருமோ இருந்தாலும் ஏற்றி ஓட்டாதே போய் ஓட்டிகிட்டு போயிடுறாங்க. அதனால் விவசாய நண்பர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம உழவு ஓட்ட போகிறோம் அப்படின்னா அது அஞ்சு கலப்பையாக இருக்கட்டும், கொக்கி கலப்பையாக இருக்கட்டும், ரொட்டேவேட்டராக இருக்கட்டும், எதை ஓட்டுறதுக்கு முன்னாடியும் சைடில் மருந்து அடித்து அந்த பில்லை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காய வச்சுருங்க. நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு நான் என்ன அடித்தேன் அப்படின்னா உழவு பண்ணுறதுக்கும் கரெக்டாக ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி மருந்து அடித்தேன். ஓகேங்களா? என்ன மருந்துனா பாராக்கோட் டைக்ளோரைடையும் கூட வந்து டூ ஃபார்ட்டி கொஞ்சமும் பசை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அடித்தேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா அமோனியம் சல்ஃபேட் லைட்டாக கலந்துட்டு ஒரு நூறு கிராம் டேங்க்கு அப்படிங்கிற அளவோட கலந்துக்கிட்டேன். இது எல்லாமே எதற்காக அப்படின்னா அட்டட்டா இது கிராம்சன் வந்து பட்டவனே செத்து போயிடுறது. ஓகேங்களா? நான் அடிக்கிற அன்றைக்கி லைட்டாக மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. அதனால் டூ ஃபார்ட்டி டேங்குக்கு ஒரு பாஞ்சு எம்எல் கலந்துக்கிட்டேன். எவ்வளோ? பாஞ்சு லிட்டர் தண்ணிக்கு ஒரு பாஞ்சு எம்எல் லைட்டாக தான் கலந்துக்கிட்டேன். பாஞ்சு எம்எல் டூ ஃபார்ட்டி கலந்துக்கிட்டேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா பசை ஒரு டேங்க்குக்கு பத்து எம்எல் அப்படிங்கிற ஸ்டோரேஜ்லையும் நூறு கிராம் அமோனியம் சல்ஃபேட்டையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நான் ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தேன். இன்றைக்கி காலையில் அடிச்சுட்டு வந்தேன். நாளைக்கு சாயந்தரம் பார்க்குறப்ப எல்லாமே ஃபுல்லாக வாடி போச்சு. அடுத்த நாள் காலையில் வாடி போச்சு. சாயந்தரங்கிறது எல்லாமே கீழே படுத்துருச்சு. நாங்கள் உழவு ஓட்டுற காலைல பார்க்குறப்ப எல்லாமே காஞ்சி போயிடுச்சு. உழவு ஓட்டும் போது அந்த வரப்பு ஓரங்களில் அவங்க உழவு ஓட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஓகேவா? ஏன்னா நல்லா ஓரம் வரைக்கும் உழவு ஓட்டணும். ஒரு பயிர் நம்ம எப்படி பண்ணுறோங்கிறது வரப்பை வச்சு தான் சொல்ல முடியும். வரப்பு ஓரங்களில் இருக்கக்கூடிய பில்லெல்லாம் அறுத்து விட்டு நல்லா கொத்தி விட்டு மெயின்டைன் பண்ணி நீங்கள் வந்து உழவு ப அதாவது பயிர் பண்ணி பாருங்கள். அந்த வருஷம் வரக்கூடிய பயிரே வேறு. சும்மா ஓட்டிட்டான்டாப்பா உழவு சுற்றியில் ஓட்டிட்டான் அப்படின்னு ஒரு சிலர் வந்து மூளை மூலையில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அதை செய்வாங்க. அப்படியும் செய்யக்கூடாது. அந்த வரப்பு ஓரங்கள் ஃபுல்லாகவே சுத்தமாக வச்சுருந்து சைடில் இருக்கக்கூடிய மரங்களாக இருக்கட்டும், குப்பையாக இருக்கட்டும், கூலமாக இருக்கட்டும், இது எல்லாமே அப்புறம் ஒரு சிலர் என்ன பண்ணுவோம்னா உழவு ஓட்டும் போது பழசை வச்சு அப்படியே உழவு ஓட்டி அடிச்சு விட்ருவோம். அது பண்ணுறது நல்லது தான். அது எப்போனா நம்ம பயிர் அறுவடை பண்ண உடனே நம்ம ரொட்டையோ ஓட்டுறோம் உழவோ பண்ணும் போது அதுமாரி பண்ணிடலாம். நம்ம ஃபுல்லாக போட்டு வச்சுருந்து மழை பெஞ்சி அந்த தண்ணி கீழேயும் இறங்காத அங்கே இருக்க ஃபங்கஸ் எல்லாம் வயல் ஃபுல்லாக பரவ விட்டு அப்புறம் நம்ம அந்த தட்டையை வச்சு அப்படியே ரொட்டேட்டர் வச்சு ஓட்டணும் அப்படின்னா அது வயல்களுக்கு இன்னும் தான் பிரச்சனை கொடுக்குமே தவிர பிரச்சனை வராது இருக்காது. இன்னுமே சப்போஸ் நீங்கள் அதுமாரி பண்ணி ஓட்டுறீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு இருபது முப்பது நாளாவது வந்து காடு நல்லா காயணும். காஞ்சி இப்போ ஒரு மழை பெஞ்சது இல்லையா, இது மாதிரி இன்னொரு பத்து பதினஞ்சு நாட்கள் இன்னொரு மழை பெய்யும் போது தண்ணி உள்ளே இழுக்கிறது எல்லாமே இழுத்துக்கிட்டு நல்லா ஓரளவு லேண்ட் ரெடி ஆகிடும். அதற்கப்புறம் நம்ம ரொட்டேட்டர் விட்டு ஓட்டும் போது மண்ணெல்லாம் பொல பொழப்புக்கு வந்துடும், பிரச்சனை இல்லாத போயிடும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு உழவு முறையை நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த உழவு முறையை தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த வரப்பு ஓரங்கள் மெயின்டைன் பண்ணுறதாக இருக்கட்டும், வ வயல் ஓரமாக இருக்கக்கூடிய அந்த குப்பை தூசுகள் எல்லாமே தூர அகற்றி அதெல்லாம் வந்து நெருப்பு வச்சு கொளுத்துறதாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள் நான் வருஷம் வருஷம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த ஒரு விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நான் இந்த ஒரு உழவு முறையை ஃபாலோ பண்ணுறேன்டா, இதை ஃபாலோ பண்ணுறது இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் எதை பற்றின வீடியோஸ் எல்லாம் தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்களோ அதை பற்றியும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.